சிவா, நான் ஒரு மணி நேரத்தில் பண்ணுறதை என் மனைவி ஒரே நிமிஷத்தில் முடிச்சுடுவா. கவி, அப்படி என்ன பண்ணுவ? சிவா, நான் சமைப்பேன், அவ சாப்பிடுவா. மகன், எகிப்துக்கு அப்பா நீ போனியாப்பா? அப்பா, இல்லைப்பா, ஏன் கேட்குற? மகன், அப்போ இந்த மம்மியை எங்கே இருந்துப்பா கூட்டிகிட்டு வந்த? ஆசிரியர், ஒரு அறையில் 60 அடி நீளமும் 20 அடி அகலமும் என்ன வரும் பெருக்கினா? மாணவன், குப்பை தான் வரும் சார். மனிதன் 1, டேய் ஃபேஸ்புக்கில் இருக்கியே, உனக்கு வேறு வேலையே இல்லையா? மனிதன் 2, நான் ஃபேஸ்புக்கில் இருக்கிறதே பார்த்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு வேறு வேலை இல்லையா? முதலாளி, ஏன்டா டின்ல என்ன குறையுது? வேலைக்காரன், டின் அடியில் சின்ன ஓட்டை இருந்திருக்கு, நான் கவனிக்கல. முதலாளி, டேய் டின்னு மேலே தான் என்ன குறையுது, அடியில் ஓட்டை இருக்குன்னு கதை விட்டு என்னை ஏமாத்தினு நினைக்கிறியா? ஆண் 1, என்ன சார் நீங்கள் ஒரு காலில் கருப்பு கலர் ஷூவும் அப்புறம் இன்னொரு காலில் நீல கலர் ஷூவும் போட்டிருக்கீங்க? ஆண் 2, அதான் எனக்கு தெரியலை, எங்கள் வீட்டில் இதே மாதிரி இன்னொரு ஜோடி இருக்குது. ஆண் 1, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குடா. ஆண் 2, நல்ல விஷயம்டா, ஸ்வீட் கொடுக்கலையா? ஆண் 1, ஐயோ நீ வேற, டாக்டர் ஸ்வீட் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு பிறந்த குழந்தைக்கு. ஆண் 1, மாப்பிள்ளை சீக்கிரம் போடா, தேட்டரில் படம் போட்டிருப்பாங்க. ஆண் 2, இதுக்கு மேலே வேகமாக போனால் அப்புறம் நம்ம படத்தை நாளைக்கு நியூஸ் பேப்பரில் போடுவாங்க.